நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்டோட பசங்களுக்கு தான் பர்த்டே, ட்வின் பாய்ஸ். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ரெண்டு ட்ரெஸ் பார்த்து எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புனோம். அவளுக்கு வந்துட்டு வள்ளியூர். அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு போகிற வழியில் முப்பந்தல் கோயில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பர்த்டே பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரியே கோயிலுக்கு போனோம். போயிட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம். Birthday party evening seven o'clock தான் இருந்துச்சு. அதனால ஃப்ரெண்டு கூடயும் அவளோட பசங்க கூடயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பர்த்டே பார்ட்டியெல்லாம் முடிஞ்சு நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து நைட் ஆயிடுச்சு. அதனால் பலாப்பழம் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டே இல்லை. நாங்கள் அது கூட ஹனியெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்டோம். பழம் நல்லா இல்லாததுனால கண்டிப்பாக உள்ளே இருக்க விதை நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு.